ஆன்மீக அன்பர்களுக்கு MK Tamil channel சார்பாக வணக்கம் நண்பர்களே. உலகிலேயே புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை என்றால் அது தானம் என்றால் மிகையாகாது. தானம் என்பது புண்ணியத்தை கொடுப்பதுதான் என்றாலும் அதிலும் விதிவிலக்காக சில பொருட்களை தானம் கொடுக்கக்கூடாது என்பது நியதியாக இருக்கின்றது. இந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது நம்முடைய வீட்டில் ஏதாவது ஒரு அசுப காரியங்கள் நடக்கும் பொழுது மனம் உறுத்தல் ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி என்ன பொருட்களை தானம் செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது என்பதைப் பற்றி ஒரு கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைக்குறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். முன்னொரு காலத்தில் மத்திய நாட்டில் மிக அழகான நகரம் இருந்தது. அந்த நகரில் சுலோச்சனா என்ற பெண் தனது கணவர் மற்றும் மாமியாருடன் அமைதியாக வாழ்ந்து வந்தாள். சுலோச்சனா நற்பண்புகள் நிறைந்தவள். எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் கொண்டவள். அவளது கணவர் சஞ்சய் ஒரு வியாபாரி. சந்தையில் மக்களுக்கு தேவையான பொருட்களை விற்று பிழைப்பு நடத்தி வந்தார். சுலோச்சனா தனது கணவரை மிகவும் நேசித்து அவரை கடவுளைப் போல் பூஜித்தாள். அவள் ஒவ்வொரு நாளும் தாமதமின்றி கணவரை விட முன்னதாக எழுந்து வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்து அழகான கோலம் போட்டு அன்புடன் கடவுளுக்கு பூஜை செய்வாள். துளசி தோட்டத்திற்கு தினமும் நீர் ஊற்றி துளசிக்கு வணங்குவதிலும் எப்போதும் சிறிதும் அலட்சியம் காட்டாமல் வந்தாள். அன்றாட வேலைகளை சீராகச் செய்து கொண்டே அவள் குடும்பத்தின் நலனுக்காக இறைமனதுடன் பாடுபட்டாள். சுலோச்சனா யாரிடமும் கடிந்து பேசமாட்டாள். எப்போதும் இனிமையாக அனைவரோடும் மரியாதையாக பழகுவாள். தனது குடும்பத்தினரை நல்லபடியாக கவனித்துக் கொண்டாள். யாரேனும் தானம் கேட்டு வந்தால் அவர்களை வெறும் கையோடு அனுப்பமாட்டாள். பசிக்காக வரும் ஏழைகளுக்கு வயிறு நிறைவான உணவு போடுவாள். சுலோச்சனா பக்கத்து வீட்டாருக்கும் உதவி செய்து வந்தாள். எளிமையோடு மரியாதையோடு அனைவரிடமும் நடந்து கொண்டாள். ஒரு நாள் சுலோச்சனாவின் பக்கத்து வீட்டில் வசிக்கும் ஒரு பெண் அவளது வீட்டிற்கு வருகிறார். சுலோச்சனா அந்த பெண்ணை மரியாதையோடு வரவேற்று, அம்மா, என்ன காரியத்திற்காக வீட்டிற்கு வந்தீர்கள்? உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கேளுங்கள், நிச்சயமாக உதவுவேன் என்றார். அதற்கு பக்கத்து வீட்டுப் பெண், சகோதரி, இன்று எனது வீட்டிற்கு பல உறவினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக விதவிதமான உணவுகள் சமைக்கிறேன். சப்பாத்தி செய்ய சப்பாத்தி கட்டையும் தட்டும் வேண்டும். சுலோச்சனா, அதை கொடுத்தால் மிகவும் உதவியாக இருக்கும் என்றார். சுலோச்சனா சிரித்துக்கொண்டு, சகோதரி, இதற்காக ஏன் தயங்குகிறீர்கள்? நிச்சயமாக எடுத்து செல்லுங்கள் என்று சமையலறைக்குச் சென்று சப்பாத்தி கட்டையையும் தட்டையும் கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தார். அதன்பின் சிறிது நேரத்தில் இன்னொரு பெண் சுலோச்சனாவின் வீட்டிற்கு வந்தார்.
சுலோச்சனாவும் அவளை அன்போடு வரவேற்று, சகோதரி, உங்களுக்கும் ஏதேனும் உதவி தேவைப்படுகிறதா? தயங்காமல் கேளுங்கள் என்றார். அந்த பெண், சுலோச்சனா, என் வீடு மிகவும் அழுக்காக இருக்கிறது. என்னிடம் இருந்த ஒரே ஒரு துடைப்பமும் உடைந்துவிட்டது. ஆகவே வீட்டை சுத்தம் செய்ய உன் துடைப்பை கொடுத்தால் சுத்தம் செய்து முடித்த பிறகு திருப்பித் தருகிறேன் என்றார். சுலோச்சனாவும், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக எடுத்துச் செல்லுங்கள் என்று துடைப்பத்தை அவரிடம் கொடுத்தார். சிறிது நேரத்தில் இன்னொருவர் சுலோச்சனாவின் வீட்டிற்கு வந்தார். சுலோச்சனா அவரையும் வரவேற்று, சகோதரி, நீண்ட நாட்களாக உங்களை பார்க்க முடியவில்லை. இன்று என்ன காரணத்திற்காக வந்தீர்கள் என்று கேட்டார். அந்த பெண், சகோதரி, நீ எப்போதும் அனைவருக்கும் உதவக்கூடிய மனம் படைத்தவள். எனக்காக ஒரு சிறு உதவி செய்ய முடியுமா என்றார். அக்கா, தயங்காதீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள். என்னிடம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவேன் என்று சுலோச்சனா கூறுகிறாள். அதற்கு அந்த பெண், சகோதரி, இன்று என் மகளை பெண் பார்க்க வருகிறார்கள். ஆனால் அவளுக்கு அணிய அழகான நகைகள் இல்லை. தயவு செய்து உங்களது நகைகளை கொடுத்து உதவ முடியுமா? மாப்பிள்ளை வீட்டார் சென்றவுடன் திருப்பித் தருகிறேன் என்றார். இதைக் கேட்ட சுலோச்சனா, சகோதரி, உங்களது மகள் என் தங்கை போன்றவள். நிச்சயமாக அவளுக்கு உதவுவேன் என்றபடி உள்ளே சென்று தனது நகைகளையும் ஒரு புதிய சேலையையும் கொண்டு வந்து அந்த பெண்ணிடம் கொடுத்தார். அந்த பெண்ணும் நகைகளைப் பெற்று சந்தோஷமாக சென்றுவிட்டார். மாலை பொழுதில் இன்னொரு அண்டை வீட்டுப் பெண் சுலோச்சனாவின் வீட்டிற்கு வந்தார். சுலோச்சனாவும் அந்த பெண்ணை அன்போடு வரவேற்று, சகோதரி, நீங்கள் என்ன காரணத்திற்காக வந்தீர்கள்? உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், சகோதரி, என் குழந்தை பசியுடன் இருக்கிறது. உணவளிக்க எனக்கு பால் இல்லை. கொஞ்சம் பால் தர முடியுமா என்று கேட்டார். சுலோச்சனா உடனே சமையலறைக்குச் சென்று ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி அவரிடம் கொடுத்தார். அந்த பெண்ணும் பாலை பெற்றுக்கொண்டு தன் வீட்டிற்கு திரும்பினார். சுலோச்சனா இப்படி அக்கம் பக்கத்து வீட்டிற்கு உதவி செய்து வந்தாள். ஒரு நாள் கணவர் இரவு சமயத்தில் வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வருகிறார். சுலோச்சனா தனது கணவருக்கு சுவையான உணவுகளை சமைத்துக் கொடுத்து அவரை நல்ல முறையில் கவனித்துக் கொண்டாள். இருவரும் ஆனந்தமாக தூங்குகிறார்கள். அடுத்த நாள் பொழுது விடிந்ததும் ஒரு மோசமான செய்தி சுலோச்சனாவின் காதில் விழுகிறது. கணவரின் கடையில் வேலை பார்க்கும் ஒருவர் ஓடி வந்து, முதலாளி, நம் கடையில் எந்த பொருளும் கிடையாது. யாரோ நேற்று இரவு பணம் மற்றும் பொருட்களை திருடிச் சென்று விட்டார்கள் என்று பதட்டமாக சொல்கிறார். இதைக் கேட்ட சுலோச்சனாவின் கணவர் உடனே கடைக்கு ஓடுகிறார். கடையில் சென்றபோது தனது பணம் மற்றும் பொருட்கள் திருடப்பட்டதை காண்கிறார். அவர் மிகவும் கவலையோடும் ஏமாற்றத்தோடும் வீட்டிற்கு திரும்புகிறார். சுலோச்சனாவிடம் முழு விஷயத்தையும் கூறுகிறான். இதைக் கேட்டு கவலையில் விழுந்த சுலோச்சனா, சுவாமி, நீங்கள் சங்கடப்படாதீர்கள். நம் வீட்டில் இன்னும் பணமும் நகைகளும் இருக்கின்றன. அதை வைத்து நாம் மறுபடியும் தொழில் தொடங்கலாம் என்று தைரியமாக கூறுகிறாள்.
சுலோச்சனா தனது கருவூலத்தை பார்த்து அது முழுதும் காலியாக உள்ளதை காண்கிறாள். அங்கிருந்து அனைத்து நகைகளும் பணமும் திருடப்பட்டுவிட்டது. இதை காணும்போது அவர் மிகவும் சங்கடமடைகிறார். சுலோச்சனாவின் கணவர் ஆத்திரத்தில் அவளை கண்டபடி திட்ட ஆரம்பித்தார். மரியாதையாக உண்மையைச் சொல், எல்லா பணமும் எங்கே சென்றது என்று கேட்டார். இதைக் கேட்ட சுலோச்சனா, சுவாமி, பதட்டப்படாதீர்கள், சற்று பொறுமையாக இருங்கள், நிதானமாக இது பற்றி முடிவெடுக்கலாம் என்று கூறுகிறாள். ஆனால் கணவர் மேலும் கோபமடைந்து, நீ நம் வீட்டிற்கு முன் பின் தெரியாதவர்களை அழைத்து வந்ததன் பலன்தான் இது என்று ஆத்திரமாக கூறுகிறார். அப்பொழுது சுலோச்சனாவின் மாமியாரும் அவளை திட்ட ஆரம்பிக்கிறார். இந்த பெண் யோசிக்காமல் அண்டை வீட்டாருக்கு தானம் செய்கிறாள். அவர்களில் யாரோ ஒருவர்தான் கண்டிப்பாக இந்த செல்வங்களை திருடிச் சென்றிருக்க வேண்டும் என்று அவர் திட்டத் தொடங்குகிறார். சுலோச்சனா, சுவாமி, நான் சிறிது நகைகளை பக்கத்து வீட்டாரிடம் தந்திருக்கிறேன், இப்போது வாங்கி வருகிறேன் என்றபடி ஏழை வீட்டிற்குச் சென்று பார்த்தாள். அந்த வீட்டில் யாருமே கிடையாது. அந்த பெண் சுலோச்சனாவின் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டாள். எல்லாம் போய்விட்டதை பார்த்த சுலோச்சனா ஏமாற்றத்துடன் வீடு திரும்பி கணவரிடம் முழு விஷயத்தையும் சொல்கிறாள். அவர் கோபமடைந்து, உனது தானம் செய்யும் பழக்கம் காரணமாக தான் எனக்கு இந்த நிலை வந்துவிட்டது. இனிமேல் என்னால் உன்னோடு சேர்ந்து வாழ முடியாது. இந்த வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடு என்று ஆத்திரமாக கூறுகிறார். சுலோச்சனா, சுவாமி, இந்த உலகத்தில் உங்களைத் தவிர எனக்கு யார் இருக்கிறார்கள்? தங்களை விட்டு நான் எங்கே செல்வேன் என்று அழ ஆரம்பிக்கிறாள். ஆனால் கணவர், நம் வீட்டில் செல்வம் எல்லாமே அழிந்துவிட்டது. நீ மேலும் தங்கினால் இன்னும் பல பிரச்சனைகள் வீட்டிற்கு வரும். ஆகவே இப்போதே வீட்டை விட்டு சென்றுவிடு என்று கோபமாக சொல்லுகிறார். சுலோச்சனா தனது கணவரிடம் மன்றாடி கெஞ்சத் தொடங்குகிறாள். ஆனால் அவர், இப்போதே நீ வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடு, ஒருபோதும் திரும்பி வராதே, இனிமேல் உன்னோடு சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் கிடையாது என்று கூறுகிறார். இப்படி சுலோச்சனா தன் கணவரால் வீட்டை விட்டு வெளியே துரத்தப்படுகிறாள். சுலோச்சனா எங்கே செல்வது என்று தெரியாமல் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்த போது அருகே மகாலட்சுமி கோவில் ஒன்று இருந்தது. அவள் மனதில் பெரும் வருத்தம் கொண்டு, அம்மா, உனக்கு நான் என்ன பாவம் செய்தேன்? நான் உன்னை தினமும் வணங்கினேன். தாங்கள் ஏன் என்னை கைவிட்டீர்கள்? தயவு செய்து என்னிடம் சொல்லுங்கள் என்று அழ ஆரம்பித்தாள். என் கணவன் இல்லாத வாழ்க்கையை நான் நினைத்து கூட பார்க்க முடியாது என்று தற்கொலை செய்ய முடிவெடுத்தாள். இதற்காக ஊர் எல்லையில் இருக்கும் ஆற்றிற்கு சென்றுவிட்டாள். ஆற்றில் குளிப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டாள்.
அம்மா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் செய்வது பாவம் என்பது எனக்கு தெரியும். இருப்பினும் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என் கணவனை பிரிந்து நான் வாழவே முடியாது என்று சுலோச்சனா ஆற்றில் குதிக்கத் தயாரானாள். அப்போது அவளின் முன் தோன்றிய அன்னை மகாலட்சுமி அவளை தடுத்து நிறுத்தினாள். சுலோச்சனா தன் கண்களை திறந்து பார்த்தபோது அன்னை மகாலட்சுமி அவர் முன் நிற்பதை காண்கிறார். மகளே, கடவுள் கொடுத்த உயிரை மனிதன் அழிக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம் என்று அன்னை லட்சுமி கூறுகிறார். அம்மா, என் கணவன் இல்லாத உலகில் நான் வாழ முடியாது. இதைத் தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்கிறார் சுலோச்சனா. அதற்கு மகாலட்சுமி, நீ செய்த தவறின் காரணமாகத்தான் நான் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டேன். அதன் பிறகு உன் குடும்பம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க உன் கணவனும் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திவிட்டார். நீ அறியாமையால் சில பொருட்களை தானம் செய்துவிட்டாய். அதற்கான தண்டனையைத்தான் இப்போது அனுபவித்து வருகிறார் என்கிறார் அன்னை மகாலட்சுமி. அம்மா, தயவு செய்து என்னிடம் சொல்லுங்கள், நான் என்ன மாதிரியான பாவங்களை செய்துவிட்டேன் என சுலோச்சனா கேட்டாள். மகளே, முதலில் உணவு சமைக்க தேவைப்படும் பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடாது. சப்பாத்தி செய்ய பயன்படும் கட்டையும் தட்டையும் ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. இந்த பொருட்களில் விஷ்ணு பகவான் வாசம் செய்கிறார். அதனால்தான் இவை எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, துடைப்பத்தை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. சுத்தம் அன்னை மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் துடைப்பையும் குப்பை அள்ளும் முறத்தையும் நாம் சுத்தமாகவே வைத்திருக்க வேண்டும். துடைப்பம் வீட்டின் செழிப்பின் அடையாளம் என கூறினார். மூன்றாவதாக, தங்க நகைகளை ஒருபோதும் மற்ற பெண்களுக்கு தானம் செய்யக்கூடாது. திருமணமான ஒரு பெண் தனது நகைகளை ஒருபோதும் வேறொரு பெண் அணியத் தரக்கூடாது. இது துரதிர்ஷ்டத்தை தரும் என்று அன்னை லட்சுமி எச்சரிக்கை செய்தார். மாலைக்குப் பிறகு வெள்ளைப் பொருட்களை தானம் செய்யக்கூடாது. நீ பொழுது சாய்ந்ததும் பாலை தானம் செய்தாய். இது மனித வாழ்க்கையில் பல துன்பங்களை கொண்டு வரும் என்று லட்சுமி நினைவூட்டுகிறாள். இதைக் கேட்ட சுலோச்சனா, அம்மா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். நான் தெரியாமல் இந்த தவறுகளைச் செய்துவிட்டேன். இதற்கு பரிகாரம் ஏதாவது இருக்கிறதா என கேட்டாள். நீ ஏற்கனவே பிராயச்சித்தம் செய்துவிட்டாய். இப்போது தாராளமாக உன் வீட்டிற்கு திரும்பலாம். நீ இழந்த அனைத்து சொத்துக்களும் மறுபடியும் வந்து சேரும் என மகாலட்சுமி ஆசிர்வாதிக்கிறார். சுலோச்சனா அன்னை லட்சுமிக்கு நமஸ்காரம் செய்து வீட்டிற்கு திரும்புகிறார். வழியில் சுலோச்சனா தனது கணவரை சந்திக்கிறாள். சுலோச்சனா, தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. மகாலட்சுமியின் அருளால் நாம் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்பி வந்துள்ளது.
திருடிய கொள்ளையர்கள் தற்போது பிடிபட்டுள்ளனர். காவலர்கள் நம் செல்வங்களை மீட்டுத் தந்துவிட்டார்கள் என்று அவளது கணவன் மன்னிப்பு கேட்டார். இதைக் கேட்ட ஸ்லோச்சனா மனநிறையோடு தன் மாமியார் வீட்டிற்கு சென்றார். நண்பர்களே, தானம் செய்வது என்பது ஒரு புண்ணிய செயல். இந்து மதத்தில் தானம் செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தன்னிடம் போதுமான அளவு இருப்பதை இல்லாதவருக்கு கொடுக்கும்போது அது புண்ணியத்தை சேர்ப்பதோடு கடவுளின் அருளும் கிடைக்கும் என ஜோதிடம் கூறுகிறது. என்னதான் தானம் ஒரு நற்செயலாக இருந்தாலும் ஒரு சில பொருட்களை நாம் தானம் செய்யக்கூடாது. அப்படி தானம் செய்தால் அது நன்மைக்கு பதிலாக தீமையை விளைவிக்கும் என சாஸ்திரம் கூறுகிறது. குறிப்பாக ஜோதிடத்தில் தானமாக கொடுக்கக்கூடாத பொருட்களை தானம் செய்தால் அது ஒருவரது வாழ்வில் நிதி பிரச்சனைகளை கொண்டு வரும். சாஸ்திரப்படி தலை சீவும் சீப்பை எப்போது யாருடனும் பகிர்ந்து கொள்ளவோ அல்லது தானமாக கொடுக்கவோ கூடாது. அப்படி செய்தால் அது ஆரோக்கியத்தில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு ஒருவரது அதிர்ஷ்டத்தில் தடையை ஏற்படுத்தும். எனவே சீப்பை எப்போதும் யாருக்கும் தானம் கொடுக்காதீர்கள். பேனா அல்லது பென்சில் போன்றவை வெறும் எழுதும் பொருட்களாக இருக்கலாம். ஆனால் அவற்றை ஒருவருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் அது உறவுகளில் விரிசலை ஏற்படுத்துவதோடு வாழ்க்கையில் பலவிதமாக சிக்கல்களை சந்திக்க வைக்கும். நிறைய பேர் கைக்கடிகாரத்தை பரிசாக வழங்குவார்கள். ஆனால் எப்போதும் கைக்கடிகாரத்தை யாருக்கும் பரிசளிக்கக் கூடாது. அப்படி வழங்குவதன் மூலம் நீங்கள் உங்களின் நல்ல மற்றும் கெட்ட நேரத்தை மற்றவருக்கு கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். மேலும் கைக்கடிகாரத்தை மற்றவருக்கு கொடுப்பது பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் மற்றும் மனநிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏழை எளியோருக்கு தானம் செய்வதாக இருந்தால் வீட்டில் உள்ள கெட்டுப்போன பொருட்கள், கிழிந்த ஆடைகள், காலணிகள் போன்றவற்றை கொடுக்கக்கூடாது. இது புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தையே அதிகரிக்கும். மேலும் இச்செயல் தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்துவதோடு முன்னேற்றத்தை தடுக்கும். ஆகவே எப்போதும் தானம் செய்வதாக இருந்தால் அது புதியதாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொதுவாகவே ஒவ்வொரு உலோகமும் ஒவ்வொரு கிரகத்துடன் தொடர்புடையவை. இரும்பு பாத்திரங்கள் வாங்கும் பொழுது குறிப்பிட்ட நாள், நேரம் பார்த்து வாங்க வேண்டும் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். எனவே இரும்பு பாத்திரங்களை தானமாக வாங்கக்கூடாது. ஆனால் சனி தோஷம், சனி நிவர்த்தி செய்பவர்கள் பலரும் பரிகாரமாக இரும்பு பொருட்களை தான் தானமாக வழங்குவார்கள். இந்நிலையில் இரும்பு சாமான்களை தானம் பெறுபவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். இரும்பு பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு, சுபகாரியங்களுக்கு என்று எந்தவிதமான நல்ல நிகழ்ச்சிகளுக்கும் இரும்பு பொருட்களை தானமாக வழங்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் புது வீட்டுக்கு செல்லும்போது கிரகப்பிரவேசமாக இருந்தாலும் சரி, வாடகை வீட்டுக்கு குடிப்போவதாக இருந்தாலும் சரி, முதலில் பழைய இரும்பு பொருட்களை முதலில் எடுத்துச் செல்லக்கூடாது. கத்தி, அரிவாள் மனை, கத்திரிக்கோல் போன்ற வெட்ட பயன்படும் பொருட்களை தானமாக பெறக்கூடாது.
இலவசமாக கொடுத்தால் கூட வாங்காதீர்கள். மகாலட்சுமி வாசம் செய்வதில் மிகவும் பிரதானமான பொருள் உப்பு. நாம் வீட்டில் பயன்படுத்தும் உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதேபோல நாமும் உப்பை தானமாக யாரிடமும் வாங்கக்கூடாது. நாம் எத்தனை நெருக்கமாக பழகினாலும் யாருக்கும் உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது. நாம் யாரிடமாவது வாங்கினாலும் உடனே பணத்தை கொடுத்துவிட வேண்டும். நம் வீட்டில் பயன்படுத்திய விளக்கை நாம் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. நாம் நம் வீட்டில் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்திய விளக்கை கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. முன்பு நம் வீட்டில் தீபம் ஏற்றிய விளக்கு இப்போது நம் வீட்டில் பயன்படுத்தாவிட்டாலும் அதை தானமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் புதிதாக விளக்கை வாங்கி நாம் பரிசாக அளிப்பதில் தவறு இல்லை. குறிப்பாக குத்து விளக்கை தானமாக கொடுக்கக்கூடாது. பொதுவாக உடைந்த கண்ணாடி, சாமி சிலைகள், போட்டோக்கள் ஆகியவற்றை நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. இப்பொழுதெல்லாம் ஏதாவது பண்டிகை, பூஜை, திருமண நிகழ்ச்சி போன்றவற்றில் பரிசுப் பொருளாக ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை கொடுக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு செய்வதால் துரதிர்ஷ்டம்தான் உண்டாகிறது. மக்காத பிளாஸ்டிக் பொருள்களை எப்போதும் பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இதனால் நமது முன்னேற்றத்திற்கு தடை ஏற்படுகிறது. நமது வீட்டின் பூஜை அறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய பூஜை பாத்திரங்கள், சுவாமி படங்கள், சுவாமி சிலைகள் அல்லது பூஜை சம்பந்தமான எந்த ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் எதனையும் பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. இவ்வாறு இந்த பொருட்களை தானமாக கொடுத்தால் நமது வீட்டின் அதிர்ஷ்டமும் அவற்றுடன் சேர்ந்து சென்றுவிடும். நமக்கு மிகவும் நெருங்கியவர்களாக இருந்தாலும் அவர்கள் ஆசைப்பட்டு கேட்டாலும் கண்டிப்பாக இவ்வாறான பொருட்களை தானமாக கொடுப்பது என்பது நிச்சயம் கூடாது. இவை பழையதானாலும் அதனை கோவிலில் சென்றுதான் வைக்க வேண்டும். நண்பர்களே, சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு இந்த 6 பொருட்களை ஒருபோதும் தானம் செய்யக்கூடாது. துளசி செடியை சூரிய அஸ்தமனத்திற்கு பின் யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. வேதத்தின்படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு துளசியை தொடுவது கூட தடை செய்யப்பட்டுள்ளது. துளசிக்கு சூரியன் மறையும் நேரத்தில் தண்ணீர் கூட ஊற்றக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் இந்த செடியை யாருக்காவது தானம் செய்தால் விஷ்ணு கோபமடைந்து வீட்டின் அமைதி கெடத் தொடங்குகிறது. பால் தானம் சாஸ்திரங்களில் குறிப்பாக பலனளிக்கிறது மற்றும் வெள்ளை நிறத்தில் இருப்பதால் அது சந்திரனின் காரணியாக கருதப்படுகிறது. குறிப்பாக திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பால் தானம் செய்வது பலன் தரும். ஆனால் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு பால் தானம் செய்யக்கூடாது. இந்த நேரத்தில் பால் தானம் செய்வது லட்சுமி தேவி மற்றும் விஷ்ணு இருவரையும் கோபப்படுத்தலாம் மற்றும் உங்கள் வீட்டின் பொருளாதார நிலையை மோசமாக்கும் என்று நம்பப்படுகிறது.
இந்த நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் உங்களிடம் பால் கேட்டாலும் அவருக்கு பால் கொடுக்காதீர்கள். ஏனெனில் அது உங்கள் வீட்டின் செழிப்பை குறைக்கும். சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தயிர் தானம் செய்வது சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. ஜோதிட நம்பிக்கைகளின்படி தயிர் சுக்கிரன் கிரகத்துடன் தொடர்புடையது மற்றும் சுக்கிரன் கிரகம் ஒரு நபரின் உடல் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கும் காரணியாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் சூரியன் மறையும் நேரத்திலோ அல்லது அதற்குப் பின்னரோ நீங்கள் யாருக்காவது தயிர் தானம் செய்தால் சுக்கிரன் உங்கள் மீது கோபம் கொண்டு உங்கள் மகிழ்ச்சியும் செழிப்பும் குறையும். இந்த நேரத்தில் உங்கள் அக்கம்பக்கத்தினர் யாராவது தயிர் கேட்டால் அவர்களுக்கு கொடுக்க மறுத்துவிடுங்கள். சூரிய அஸ்தமனத்தின் போது யாருக்கும் பணத்தை தானம் செய்யக்கூடாது என்று உங்களில் பலர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏனெனில் அவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவி கோபப்படுகிறாள். உண்மையில் லட்சுமி மாலையில் வீட்டிற்கு வருவாள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் யாருக்காவது பணத்தை தானம் செய்தால் அது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தேவைப்படுபவர்களுக்கு பணம் கொடுக்க விரும்பினால் காலை வரை காத்திருக்க முயற்சி செய்யுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி மஞ்சள் மங்களத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. இதனால்தான் எந்த ஒரு சுப காரியத்திலும் மஞ்சள் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். இது மட்டுமின்றி வியாழனின் காரணியாகவும் மஞ்சள் கருதப்படுகிறது. எனவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு யாருக்கும் மஞ்சள் கொடுக்கக்கூடாது. இதைச் செய்வதன் மூலம் வியாழன் கிரகம் பலவீனமாகிறது. இதன் காரணமாக நாம் வாழ்க்கையில் பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது உங்கள் வீட்டில் தேவையற்ற சச்சரவுகளை அதிகரிக்கும். எனவே தவறுதலாக கூட சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள எதையும் தானம் செய்யாதீர்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா, ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள்.